மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து கொண்டே இருந்தால் தேவையுள்ள விஷயங்களை சிந்திப்பதற்கு நேரமே இருக்காது.
அதாவது எப்படி கம்ப்யூட்டரில் மெமரியை எரேஸ் பண்ணால் மட்டும்தான் திரும்ப ஸ்டோரேஜ் கொடுக்கணும். அப்படியே லோட் பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு நேரத்துக்கு மேலே அதில் ஸ்டோரேஜே இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம மூளையும் எல்லாத்தையுமே போய் நினச்சிட்டு முடிஞ்சதை பற்றி கவலைப்படுறது, நாளைக்கு நடக்க போகிறத பற்றி கவலைப்படுறது, இது எப்படி நடக்குமோன்னு கவலைப்படுறது, இதெல்லாம் தேவையில்லை. நடந்து முடிந்தவைகளை மாற்ற முடியாது. இனி வரக்கூடியவை உங்களுடைய கையிலே இல்லை. அப்போ இந்த நிமிஷத்தை இப்போ உள்ள நிகழ்ச்சிகளை யோசித்து இப்போ எப்படி நம்ம உழைத்தால், பிளான் பண்ணால் நாளைக்கு நல்லா இருப்போம் அப்படின்னு யோசிக்கணுமே தவிர, தேவையற்ற விஷயங்களெல்லாம் போட்டுட்டு எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு குழப்பி கொண்டிருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது, நிம்மதியாக இருக்காது. அதனால் தேவையற்ற விஷயங்களை தூர எறியுங்கள், தேவையுள்ள விஷயங்களை மட்டும் சிந்தியுங்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். இரண்டாவது, நண்பர் முன் அன்பை காட்டு, முதியவர் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் அது வயசு முக்கியமே கிடையாது. நீ சின்ன வயசில் இருக்கும்போது உன்னுடைய நண்பர்கிட்ட அன்பு காட்டு, நீ வயசான காலத்துலேயும் உன்னுடைய நண்பர்கள்ட்ட அன்பு காட்டு. பெரியவங்கக்கிட்ட மரியாதையாக இரு. எதிரிக்கிட்ட துவம்சம் பண்ணுற மாதிரி துணிஞ்சு நின்று துரோகிக்கிட்ட மட்டும் நீ வந்து வாழ்ந்து காமிக்கணும். எதிரியை கூட மன்னிச்சிடலாம், ஆனால் துரோகிகளை ஒருபோதும் மன்னிக்கக்கூடாது. அவங்கள மன்னிக்கக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுங்கிற தேவையில்லை. அது எதிரியாக இருந்தாலும் சரிதான், துரோகியாக இருந்தாலும் சரிதான். உன்னை வீழ்ந்து போகவும் வேண்டும் என்று நினைப்பவர்கள்ட்ட நீ வாழ்ந்து காட்டினால் அதுவே வாழ்க்கையினுடைய வெற்றி. அதனால் எண்ணங்களை உதறிவிட்டு உழைத்து முன்னேறு. மூன்றாவது, படுத்து விட்டால் உயிருக்கு மரியாதை இல்லை, உயிர் பிரிந்து விட்டால் உடலுக்கு மரியாதை இல்லை. எல்லாமே நடமாறும் வரையில்தான். இது உடம்புக்கும் உயிருக்கும் சொல்கிறது இல்லைங்க. இப்போ உயிருங்கிற ஒரு விஷயம், படுத்த படுக்கையாக ஆறு மாதம் இருக்காங்கல்ல, வீட்டில் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, என்னப்பா இது இப்படி ஆறு மாதமாக படுத்த படுக்கையாக கிடக்காரு, உயிரும் போக மாட்டுது, ஒன்றும் போக மாட்டுது. சரி, உயிர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த உடலை, ஓ இவர் கோடீஸ்வரன், ஒரு பத்து நாளைக்கு வீட்டில் வச்சுருப்போன்னு வச்சுருப்பாங்களா? இல்லை ஒரு பெரிய மில்லியனர் இவர், அதனால் இவருடைய உடம்பை கொஞ்சம் ஒரு இருபது நாளைக்கு நம்ம வீட்டில் வச்சுருப்போம்னு வச்சுருப்பாங்களா? இல்லை. அதுக்கப்புறம் உயிர் பறஞ்ச பிறகு அதுக்கு பேரே கிடையாது. அது எப்போவுமே அது என்னவாக இருக்கும், போனோங்கிற வார்த்தைக்கு போயிடும். அதனால் நீங்கள் உயிரோடு இருக்கும்போது என்ன காரியங்கள் செய்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. நாளைக்கு உங்களுக்கு பெரிய போஸ்டர் அடித்து கண்ணீர் அஞ்சலி ஓட்டினாலும் நீங்கள் உங்களால் பார்க்க முடியாது. உங்களுக்கு பெரிய வேதனை. ஆனால் உயிரோடு நன்கு வாழ்.